பாகிஸ்தானோட சர்வ வல்லமை கொண்ட அதிகாரமிக்க ஒரு நபரா ஆசிம் முனீர் மாற போறாரு. அதுக்கேற்ற மாதிரி பாகிஸ்தானுடைய கான்ஸ்டிடியூஷன், அங்கே கான்ஸ்டிடியூஷன் இருக்கா அப்படின்னே ஒரு கேள்விதான். ஆனால் அந்த கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிகிள் 243 அப்படின்ற ஒன்று இருக்கு. அதில் 27வது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வராங்க. இந்த திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, பிரதமரோட ராணுவ தளபதிக்கு அதிக அதிகாரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தம் தான் இந்த 27வது அமெண்ட்மெண்ட் பில்லு. இதுக்கு முன்னாடி ஆயுப் கான், ஜியா அல் ஹக், பர்வேஸ் முஷரஃப் வரிசையில் அடுத்த ராணுவ ஆட்சியை மறைமுகமாக அசிம் முனீர் அமைக்க போறாரோ அப்படின்ற சந்தேகம் வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் மக்கள்கிட்ட பெரிய எதிர்ப்பு வர்றதுனால அவங்க பார்லிமெண்ட் கமிட்டிக்கு ரிவ்யூவுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மசோதா மட்டும் வந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே நிதியில பாகிஸ்தான் ராணுவம் புகுந்து விளையாடுவாங்க. இனிமே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு போகக்கூடிய நிதியிலையுமே ராணுவம் கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தங்கு தடையின்றி நிதி கிடைச்சது அப்படின்னா அவங்க இந்தியாவுக்கு எதிரான வேலையை தொடர்ந்து பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் பாகிஸ்தான்ல ராணுவ ஆட்சி இருந்ததோ அப்பெல்லாம் வந்துட்டு பிரச்சனை வந்திருக்கு. உதாரணத்துக்கு 1999ல பர்வேஸ் முஷரஃப் வந்த உடனேயே அவர் வந்து கார்கில் பிரச்சனையை தூண்டி விட்டாரு. இப்படி இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான டாபிக்கை பத்தின ஒரு மிகப்பெரிய வீடியோ நம்ம சேனல்ல போஸ்ட் ஆகும். அதை பார்த்து உங்க சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப்.